Sai Ram. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம வந்து சாயப்பா கிட்ட எவ்வளவோ கஷ்டத்தில் தான் அவர்கிட்ட வந்திருக்கோம். ஆனால் நம்மளுடைய அடிப்படையான கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு பார்த்தா நம்மளுக்கு காசு மெயினாக இருக்குல்ல. நம்ம காசு வேணும் வேணும் வேணும்னு அலையிறோம். நம்மளுக்கு வந்து தேவைக்கு அதிகமாகவே காசு தேவைப்படுது. ஏன்னா நம்ம இத்தனை நாள் அதுக்கு வேணும், இதுக்கு வேணும், இதுக்கு செலவாயிடுச்சு, அதுக்கு செலவாயிடுச்சுன்னு எங்கெங்கேயோ வாங்கி வாங்கி போட்டிருப்போம். அதை அடைக்கிறதுக்குலாம் காசு வேணும். எங்கேருந்து வரும்? தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுனால நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாக காசு தேவைப்படுது. அப்போ என்ன செய்ய முடியும் செய்ய முடியும்னா நம்மளோட தேவைகளை குறைச்சிக்கணும், நம்ம வந்து வருமானத்தை அதிகரிக்கணும். இந்த காலத்தில் வந்து தேவைகளை கண்டிப்பாக குறைச்சிக்கவே முடியாது, எல்லாமே தேவைப்படுது. அதனால் வருமானத்தை எந்தெந்த வழிவகைகளில் நேர்மையான வழியில் தான் நம்ம கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா ஏடோகடமாக நம்ம செய்கிற அந்த வேண்டாத வழியில் வர்ற காசு வந்து நம்மளுக்கு என்றைக்குமே நிலையாக நிற்காது. நான் இதுலெல்லாம் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை விரும்ப மாட்டோம். ஆனால் நம்ம கைக்கு காசு வர்ற மாதிரியெல்லாம் சில தொழில்கள்லாம் இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா என்ன செய்ய முடியும்? அதை வந்து தனக்குன்னு வச்சுக்கக்கூடாது, அது மற்றவங்களுக்காக கொடுத்துர்ணும். அது வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. இருந்தாலுமே அதுவே தப்பு தான். ஏன்னா வந்து அது எப்படி இருந்தாலும் ஒரு காலத்தில் அது வந்து நம்மளை விட்டு போயிடும். எப்படி வந்துச்சோ அப்படியே போயிடும், சரிங்களா? அதனால நம்மளுக்கு தேவைக்கு நம்மளுக்கு என்ன சம்பளமோ அது போதும் அப்படின்ற மன நிறைவோடு தான் என்றைக்கு வாழ பழகிக்கணும். அதுலேருந்து நம்ம ஏதாவது ஒன்று வச்சுக்கணும். இப்படி கடன் வாங்காமல் ஒரு வாழ்க்கை எங்கள் அப்பா வாழ்ந்தார். எப்படின்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் ஒரு பவுன் செயின் எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. அதை கொண்டு போய் வைப்பாங்க, அப்புறம் திருப்புவாங்க, அதை கொண்டு போய் வைப்பாங்க, திருப்புவாங்க. இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருந்தாரே தவிர எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு நாளும் யார்கிட்டேயும் கடன் வாங்கினதே இல்லை. அதுல எல்லாம் எங்கள் அப்பாவை நினச்சி நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுவேன், சரிங்களா? சரி, நம்ம வந்து காசு இல்லை இல்லைன்னு அலைஞ்சிட்ருக்கோம். கடவுளுக்கும் தெரியுது, தான் குழந்தைங்களெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கணும், அவங்களுக்கு காசு கொடுக்கணும்னு அவரே கொடுப்பாரு. ஆனால் அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம தகுதியுள்ளவங்களாக ஆகிக்கணும், சரியா? எப்படி ஆகிக்கணும் அப்படின்னா நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவங்களாக இருந்தோம்னா தான் கடவுள் நம்மக்கிட்ட வருவார். நம்ம அகத்தூய்மை, அகத்தில் அதாவது உள்ளுக்குள்ளர மனசுக்குள்ளர சுத்தமாக இருந்தால் தான் அந்த இடத்துல சிம்மாசனம் போட்டு வந்து கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிட்டாருன்னா அப்புறம் நம்மளுக்கு என்ன, இந்தாடா காசு பத்தாயிரரூபா வேணுமா புட்றா, போய் உன் வேலையை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு உண்டான தேவைகளுக்கு அவருக்கு தெரியும் இல்லையா? நம்ம ஏன்னா நம்ம வீட்டில் தான் வந்து உட்காந்துருக்காரு, நம்மளா ஆட்டு விற்கிறவராக வந்து உட்காந்துருக்காரு. அதனால அவர் கொடுத்து நம்மளை வழி நடத்துவார். அப்படித்தான் ஒருத்தருக்கு காசு கொடுத்தாரு. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா? இது உண்மையிலேயே நடந்தது தான். சரி, நம்ம என்னன்னு பார்ப்போம். சாய்பாபாவுடன் தர்கட் குடும்பத்தின் நேரடி அனுபவங்கள். சாய்பாபாவுடன் சந்திப்பு. இந்த நிகழ்ச்சி ஒரு வெயில் காலத்தில் நடந்தது. மெட்ரோ சினிமா அருகில் இருந்த ராணி ஹோட்டலில் ஜோதிந்திரா உணவு அருந்திவிட்டு தன்னுடைய பள்ளிக்கு செல்ல துவங்கினார். உணவு இடைவேளையில் தினமும் அந்த ஹோட்டலில் வந்து உணவு அருந்திவிட்டு செல்வது வழக்கமான ஒன்றுதான். சாலையை கடந்த பொழுது வெள்ளை உடை அணிந்த பகீர் எனப்படும் பரதேசி ஒருவர் அவரை தொடர்ந்து போய் பிச்சை கேட்டார். ஜோதீந்திரர் தனது சட்டைப்பையிலிருந்து எடுத்து ஒரு பைசாவை அவரிடம் தந்துவிட்டு மீண்டும் பள்ளிக்கு செல்ல துவங்கியதும் அந்த பகீர் அவரிடம், இந்த பைசா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டைச் சேர்ந்தது அல்லவா என கூற, ஜோதீந்திரா தனக்கு தினமும் கிடைக்கும் நாலனாவில் அத்தனையும்தான் தரை அத்த அத்தனை தான் தர இயலும் என்றும் அந்த பைசா இன்னமும் செல்லுபடியாகும் என்று கூறிய பின் சென்று விட்டார். பகீர் அவரை நோக்கி அல்லாஹ் பலா கரே கரேஹா, அதாவது அல்லாஹ் உனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக போயிடுச்சு அவங்களுக்கு. என்னடா இது இப்படி வந்து அவர் கேட்குறார் இல்லையா, அதை பற்றி தான் சொல்கிறேன். அப்போது அல்லாவை பற்றி அந்த மாதிரி சொல்கிறாரு. ஜோதீந்திர வீடு திரும்பியதும் அதை மறந்துவிட்டார். ஜோதீந்திராவுக்கு சத்யேந்திர மற்றும் ரவீந்திரா என்ற சகோதரர்கள் உண்டு. இருவரும் மருத்துவக் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தனர். சத்யேந்திர என்னுடைய மாமன் ஆவார். அவர் மாதுங்காவில் இருந்த கொங்கன் நகரில் இருந்தார். ஜோதீந்திராவின் சகோதரர் மாமா, தத்தா போன்றோர் மருத்துவர்கள். தாத்தா அன்றைய மும்பை வைசிராயின் குடும்ப டாக்டர். ஆக ஜோதீந்திராவின் குடும்பமே ஒரு விதத்தில் டாக்டர் குடும்பமாகும். அத்தனை டாக்டர்கள் இருந்தும் என்னுடைய பாட்டிக்கு இருந்த தீராத இடைவிடாத தலைவலியை என்ன முயன்றும் அவர்களால் குணப்படுத்தவே முடியவில்லை. அவர்கள் வீட்டில் வேலையில் இருந்தவள் பாந்திரா மசூதிக்கு அருகில் ஒரு பீர் இருப்பதாகவும் அவர் தரும் ஆயுர்வேத மருந்தினால் தீராத வியாதிகளும் குணமடைந்துள்ளதாகவும் தெரிவித்தாள். அந்த காலத்தில் முஸ்லீம் மசூதிக்கு செல்ல எந்த ஹிந்துவும் விரும்பியதில்லை. ஆகவே ஜோதீந்திராவிடம் ஒரு புர்காவை, அதாவது உடல் முழுவதும் மறைத்து கொள்ளும் முஸ்லிம் பெண்கள் அணிந்து கொள்ளும் ஒரு உடை வாங்கி வரச் சொல்லிவிட்டு அதை அணிந்து கொண்டு அவருடன் என் பாட்டி சென்றாள். அவரோ தன்னிடம் அதற்கு எந்த மருந்தும் இல்லை எனவும் ஷீரடியில் உள்ள தன்னுடைய சகோதரர் அவளுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்ப்பார் என்றார். என்னுடைய பாட்டி பிரதாந்த சமாஜத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட பாபாக்களிடம் செல்ல மாட்டாள் என்றாலும் ஷீரடி எங்கு உள்ளது, அதற்கு எப்படி போவது என புரியாமல் விழித்தனர். ஆனால் ஜோதீந்திரா அதை விடுவதாக இல்லை. ஏனெனில் அவர் பாபாவை சந்திக்க வேண்டும் என்ற விதி இருந்தது.
அவர் ராணி ஹோட்டலில் இருந்து ஷீரடி உள்ள இடத்தை விசாரித்து அறிந்து கொண்டார். ஷீரடி அகமத் நகருக்கு அருகில் இருந்த இடம் என்பதையும் அதற்கு போக கோபர்கான் என்ற இடத்திற்கு சென்ற பின் ஒன்பது கல் தொலைவில் இருந்து ஷீரடிக்கு செல்ல வேண்டும். ஆக ஷீரடி சென்று திரும்ப வேண்டும் எனில் மூன்று நாட்கள் பிடிக்கும். எப்படியோ ஜோதிந்திரா தன்னுடைய தந்தையின் அனுமதியை பெற்றுக்கொண்டு ஒரு வெள்ளிக்கிழமை ஷீரடிக்கு பயணத்தை மேற்கொண்டார். சனிக்கிழமை சீரடி சென்ற பின் குளித்துவிட்டு சாய்பாபாவை பார்க்க சென்றனர். சாய்பாபா அந்த புனித துணி என்ற இடத்தின் அருகில் அமர்ந்திருந்தார். அவரிடம் சென்றதும் என் பாட்டி அவர் காலை தொட்டு கும்பிட்டாள். பாபா அவள் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடி இருந்தவாறு அவளிடம் கூறினார், அம்மா, நீங்கள் பாந்திராவில் உள்ள என்னுடைய சகோதரன் கூறியதால் இங்கு வந்து விட்டீர்களா? அமருங்கள், உங்களுக்கு தீராத தலைவலி உள்ளதல்லவா என கூறிய பின் திடீர் என அந்த துணியிலிருந்து விபூதியை தன் கையில் எடுத்து அவள் நெற்றியில் இட்டுவிட்டு அவளுடைய தலையை தன் விரல்களால் இறுகப் பிடித்து கொண்டு கூறினார், இனி உன் உயிருள்ளவரை உனக்கு தலைவலியே வராது, அது இன்றுடன் ஒளிந்துவிடும். என்ன அதிசயம்! என் பாட்டிக்கு ஒரே வியப்பு. அவருக்கு எப்படி தன்னுடைய பிரச்சனை தெரியும்? அவளுடைய தலைவலி அந்த நிமிடத்திலிருந்து பறந்துவிட்டது. அதனால் வாடி இருந்த அவளுடைய முகம் தெளிவாயிற்று. அதன் பின் என்ன ஆயிற்றோ, அவள் என்னுடைய தந்தை ஜோதிந்திராவை அழைத்து பாபாவை வணங்கச் சொன்னாள். அதற்கு முன்னர் அவரிடம் என்னுடைய பாட்டி அப்படி பேசியதே இல்லை. பாபாவின் கால்களில் விழுந்து வணங்கிய என் தந்தையிடம் பாபா கேட்டார், என்னை தெரிகின்றதா? அதற்கு இல்லை என கூறியவரிடம் பாபா, என்னை பார், நன்றாக நினைத்துப்பார், நான் யார் என தெரியவில்லையா என்று கூறியும் தனக்கு தெரியவில்லை என என் தந்தை கூறியதும் பாபா தன்னுடைய சட்டையிலிருந்து ஒரு பைசா நாணயத்தை எடுத்து, இதை நினைவில் வைத்திருக்கின்றாயா? நீ ஒரு முறை ஒரு பக்கீரிடம் தந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டின் நாணயம் இது. என் தந்தையின் கண்களில் நீர் வழிந்தோட அவர் பாபாவின் கால்களை இறுக பற்றி கொண்டார். அவரை தூக்கி நிறுத்திய பாபா கூறினார், பாபு, அன்று உன்னை சந்தித்த பகீர் வேறு யாருமல்ல, நான் தான். இந்த இதை எடுத்துக்கொண்டு பத்திரமாக வைத்துக்கொள். இந்த நாணயம் உனக்கு நாணயங்களுக்கு மேல் நாணயங்கள் தந்தபடி இருக்கும் என்றார். அந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளாக இருந்தது என்பதை அனைவரும் தெரியலாம், அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. சரி, எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அவர் உன்னதமான அப்பாங்க நம்மளுக்கு. நம்மளுக்கெல்லாம் அவர் தான் ராஜாதி ராஜா. அதனால் அவர் என்றைக்குமே நம்மளை என்றைக்குமே கைவிட மாட்டார். அவர் எப்போ வரணும், எப்போ கொடுக்கணும், எப்போ எடுக்கணும், எப்போ எதை செய்யணும்னு அப்படின்றது நம்மளை விட அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து என்னன்னா ஒரு அவசர புத்தி. நம்ம செய்கிறத வந்து உடனே செஞ்சிடணும், நம்மளுக்கு எல்லாமே உடனே கிடச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு எதுவுமே கிடைக்காது.
எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ தான் நடக்கும். அதனால தான் அவரும் இன்னொன்று சொல்கிறாரு, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தமில்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். தோத்து போய்விட்டோமே என்று குறுகிய மனநிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் முயற்சியிலிருந்து விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்து கொண்டு வரும் வாழ்க்கை நான் ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழிநடத்தி வருகிறேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வாழ்ந்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனே உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன். அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். காத்திரு, பொறுமையாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் நிழலாக, நீ செல்லும் இடமெல்லாம் அப்படின்னு உறுதியாக ஒருத்தர் வாக்கு கொடுக்குறாருன்னா அப்புறம் எதுக்காக பயந்துக்கிட்டு இருக்கணும்? நாம் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.